நீங்கள் நம்பவே முடியாத அளவுக்கு face wash பண்ண உடனே ஸ்கின்னை பளிச்சுன்னு ஆக்குற மூணு face wash method தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. face wash பண்ண உடனே ஸ்கின்னை பளிச்சுன்னு பாலிஷ் பண்ணி கொடுத்துரும். எவ்வளோ கருப்பாக இருந்தாலுமே ஸ்கின்னை வந்து உடனே ஒரு பிரைட்டனிங் வந்து கொடுக்கும். டே பை டே இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ஸ்கின்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிளியர் ஸ்கின் வந்து கொடுக்கும். இத்தனையும் நம்ம face wash பண்ணாலே கிடைக்கும். ஜஸ்ட் face wash பண்ணாலே கிடைக்கும். ஃபஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் எப்போதும் யூஸ் பண்ணுற face wash வச்சு ஃபேஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணுங்கள். நல்ல ஃபேஸை வந்து க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கோங்க. ஃபேஸ் வந்து ஈரமாக இருக்கும்போதே இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும். சின்னதாக ஒரு பொட்டேட்டோவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதை வந்து குட்டியோண்டு அந்த கார்னரில் மட்டும் நீங்கள் கட் பண்ணால் போதும். பொட்டேட்டோ வந்து டெய்லியும் நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன பீஸ் இருந்தால் போதும். இந்த பீஸை வச்சு ஃபேஸில் நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்கின்னை வந்து தேய்ச்சி விடுங்க. பொட்டேட்டோவில் ஒரு நேச்சுரல் ப்ளீச் வந்து இருக்குது. பொட்டேட்டோ வந்து டெய்லியும் அப்ளை பண்ணி அதை ட்ரை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோம்னா டெய்லி பண்ணும்போது டெய்லியும் ஒரு ப்ளீச் போடும்போது ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி ஈரமாக இருக்கும்போது ஒரு குட்டி பீஸ் எடுத்து ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து ஃபேஸில் வந்து நல்லா face wash மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு ப்ளீச் பண்ண எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து டெய்லியும் நம்ம மைல்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது ஃபேஸில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது, ஸ்கின்னை வந்து டேமேஜ் பண்ணாது பொட்டேட்டோ. தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது டெய்லியும் பொட்டேட்டோ யூஸ் பண்ணலாம். மங்கு ஸ்கின் கூட சரியாயிடும். அங்கங்கே திட்டு திட்ட அன்ஈவன் ஸ்கின் இருந்துச்சுன்னா அதுவுமே உங்களுக்கு சரியாகும். டே பை டே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது டெய்லியும் உங்களோட ஸ்கின்ல டேன் இருக்குது, ஸ்கின் வந்து முன்னாடி நல்லா கலராக இருந்துச்சு இப்போ கருப்பாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜஸ்ட் நீங்கள் டூ டேஸ்லேருந்தே டே ஒன்லேருந்தே ரிசல்ட் பார்க்க முடியும். டூ டேஸில் நல்ல ஒரு ஃபேஷியல் பண்ண மாதிரி செம்ம பாலிஷாக காட்டும். டெய்லியுமே இதை நீங்கள் பண்ணிங்கன்னா கிளியர் ஸ்கின் கிடைக்கும். Skin whitening, lightening, brightening, glowing எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஜஸ்ட் ஒரே தடவை நான் வாஷ் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணி உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்கின் வந்து க்ளோவாக பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பாலிஷாக செம்ம பிரைட்டனிங் ஆக்கும். தாராளமாக உங்களோட ஸ்கின் டோனை டே பை டே யூஸ் பண்ணும்போது லைட்டனிங் வந்து ஆக்கும். ஜஸ்ட் ஈஸியான ஸ்டெப்ஸ் தான், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க நம்ம tips நம்பர் டூ வந்து பார்க்கலாம். செகண்ட் face wash method, அதுவும் ரொம்ப ஈஸி. இது இதே மாதிரி பொட்டேட்டோ அளவுக்கு நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்காட்டியும் நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஈவனான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்கும். எப்போதும் போல் யூஸ் பண்ணுற face wash வச்சு நீங்கள் face wash பண்ண உடனே நீங்கள் பாத்ரூம்லேயே வச்சு பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்டெப்ஸ் தான் இதெல்லாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர், நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணுற வேலை தான். இந்த தயிர் நம்ம டெய்லியும் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு கொலாஜன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நல்லா, அதாவது ஸ்கின் வந்து வலுவலுன்னு இருக்கும். இன்னொன்று வந்து ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டி வந்து அப்படியே தக்க வச்சுக்கும். அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து ஏஜிங் ஆகாது. தயிர் நம்ம கண்டினியூவாக இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஸ்கின்ல வந்து சுருக்கம் வந்து நம்மளுக்கு விழுகாது. டெய்லியும் பண்ணும்போது உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும்போது கூட நல்ல ஒரு க்ளோவிங் வந்து தனியாக தெரியும். தயிர் வந்து எல்லா ஸ்கின் டைப்புமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி ஸ்கின் லைட்டனிங் வந்து ஆகும். தயிர் தயிர் வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது ஸ்கின் லைட்டனிங் வந்து ஆகும். டேன் இருந்தாலும் இது ரிமூவ் பண்ணி கொடுக்கும். டே பை டே யூஸ் பண்ணும்போது நல்ல ஒரு பிரைட்டனிங் ஸ்கின் வந்து இருக்கும். கிளியர் ஸ்கின் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து தயிரில் இருக்குது. நான் ஒன் டைம் மட்டும் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைமே ஸ்கின் பாருங்கள் செம்ம பளிச்சுன்னு இருக்கும். சில பேருக்கு வந்து பொட்டேட்டோ ஒத்துக்காதுங்கிறவங்க தாராளமாக இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். செம்ம க்ளோவிங்காக பார்க்குறதுக்கே நல்ல ஒரு பிரைட்டனிங்காக இருக்கும். டே பை டே யூஸ் பண்ணும்போது நல்லாவே ஸ்கின் டோனை இது வந்து லைட்டன் பண்ணி கொடுக்கும். பாருங்களேன், ஸ்கின் நல்லா அப்படியே செம்ம பாலிஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். டெய்லியும் தயிரை மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் போடுறதுங்கிறது கஷ்டம். ஆனால் இது ரொம்ப ஈஸி, உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க நம்ம tips நம்பர் த்ரீ வந்து பார்க்கலாம். தேர்டு மெத்தடு வந்து ஒரு அமேசிங்கான ஈஸியான மெத்தடு. நீங்கள் இந்த மாதிரி இட்லிக்கெலாம் அரிசி ஊற வைப்பீங்களா, அந்த மாதிரி ஊற வச்ச அந்த அரிசி கஞ்சி இருக்குல்ல, அரிசி தண்ணி, அந்த ரைஸ் வாட்டரை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை நம்ம ஃபேஸ்க்கு அதுக்கப்புறம் நம்மளோட ஹேருக்கு எடுத்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் இதோட ரிசல்ட்டு. இது வந்து நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட் தரும்னு, ரைஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். நான் இதை சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. இந்த ரைஸ் வாட்டரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒன் வீக் வரைக்கும் இது ஒரு சூப்பரான டோனராக யூஸ் பண்ணலாம். இது முக்கியமாக நம்மளோட ஸ்கின்னை வந்து டைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ ஸ்கின்ல வந்து நிறைய பேருக்கு போஸ் இருக்கும்ல, அவங்களுக்கும் இது கிளியர் பண்ணி கொடுக்கும் டெய்லி யூஸ் பண்ணும்போது. இந்த ரைஸ் வாட்டரை வச்சு நான் உங்களுக்கு ஒரு மெத்தடில் face wash வந்து பண்ணி காட்ட போகிறேன். அது எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது நீங்களே பாருங்கள். இந்த ரைஸ் வாட்டர்னால ஸ்கின் லைட்டனிங் ஆகும், டேன் இருந்தால் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். எப்போதும் போல் ஸ்கின்னை வந்து அப்படியே எங்காக தக்க வச்சுக்கும். அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ஏஜிங் ஆக ஆகாது. இதுலேயும் நிறைய பெனிஃபிட் வந்து உங்களுக்கு இருக்குது. இதை வந்து நான் தனியாக எடுத்துட்டேன். இந்த இட்லிக்கு ஊற வைக்கிற அரிசியே போதும். இல்லை நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை கூட ஊற வச்சு அந்த தண்ணியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ரெகுலராக நீங்கள் வந்து அரிசி ஊற வச்சு தான் நீங்கள் வந்து சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரைஸ் வாட்டரை மட்டும் வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் பண்ணாமல் ஃபேஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து நார்மல் வாட்டரில் தொடவே தொடாதீங்க. ஒரு பவுலில் நீங்கள் இந்த ரைஸ் வாட்டரை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம face wash பண்ண யூஸ் பண்ணுற தண்ணிக்கு பதிலாக இந்த ரைஸ் வாட்டரை யூஸ் பண்ணி ஃபேஸை வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் டோனராக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஸ்பாஞ்ச் வச்சு தான் ஃபேஸில் வந்து நீங்கள் வந்து ஒத்தி ஒத்தி எடுப்பீங்க. அப்படி நம்ம பண்ணுறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இன்னொன்று என்னென்னா, இந்த ரைஸ் வாட்டர் போடும்போது நல்லா வந்து நுர வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. செம்மையாக மற்றதை விட கம்பேர் நார்மல் வாட்டரை விட கம்பேர் பண்ணும்போது இந்த ரைஸ் வாட்டரில் நல்ல ரொ நுர வந்து பயங்கரமாக வந்துச்சு. அதே மாதிரி வாஷ் பண்ண உடனே ஸ்கின்னை வந்து அப்படியே ஒரு மாதிரி இழுக்கும் பார்த்தீங்களா ஸ்கின், அந்த மாதிரி அந்த ஸ்கின் டைட்டனிங் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பாக இருக்கும். நான் இந்த ரைஸ் வாட்டர் வச்சே தான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுறேன். நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்களோட கை வச்சு நல்லா ஃபேஸில் வந்து தட்டி விடுங்க. இது நல்ல ஒரு டோனர். அதான் சொன்னேன்ல, போஸை வந்து நல்லா ஓ க்ளோஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தால் கூட இது வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். ஃபேஸில் வந்து இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா இது ஸ்கின்னை வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் நேரம் கழித்து, நான் சொன்னேன்ல கொஞ்சம் டைட்டனிங் இருக்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதனால் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வந்து லைட்டாக நா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிங்க தொடச்சிட்டு பாருங்கள், உங்களோட ஃபேஸை நம்பவே மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட் வந்து இருக்கும். செம்மையாக ஒரு ஃபேஷியல் போட்ட அளவுக்கு ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இது வந்து வச்சுக்கும். இதை இதை ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே இந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னா, இதே நம்ம கண்டினியூ பண்ணுறோம், டெய்லியும் கண்டினியூ பண்ணுறோன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து காலையில், மதியானம், நைட்டு மூணு தடவையும் நான் face wash பண்ணும்போது போடணுமான்னு கேட்டால் இல்லைங்க, அவ்வளோ கூட தேவையில்லை. ஒன்று நைட் டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா காலையில் டைம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் பண்ணிங்கனாலே போதும், அதோட ரிசல்ட் வந்து ஃபுல் பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். டெய்லியும் நீங்கள் ரைஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின்னை வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் என்னமோ ஒரு சீக்ரெட் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.